குழந்தைங்களுக்காக குழந்தைங்க கூடவே எங்கேயாவது போய் நம்ம விளையாடலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். அதுக்கு எங்கள் கண்ணில் பட்டது தான் இந்த செம்மொழி பூங்கா. இந்த செம்மொழி பூங்கால எங்கள் குழந்தைங்களோட சேர்ந்து நாங்களுமே ஒரு குழந்தைய மாதிரி விளையாட ஆரம்பிச்சிட்டோம். அப்படி இங்கே என்னெல்லாம் நடந்ததுன்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். நம்ம வந்து குழந்தைய டான்ஸ் ஆட வைக்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்துட்டோம். அதே நேரத்தில் இந்த குழந்தைக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுமே. எப்பா நீங்கள் செடிலாம் நட வேணாம்ப்பா, எங்கே பார்த்தாலும் உட்காந்துடுறாரு. அதனால நம்ம வந்து வேறு பிளான் போட்டோம், வேறு ஒரு பார்க்குக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து க்ளோசிங் டைம்ன்றதுனால நம்ம வந்து செம்மொழி பூங்காவுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து உள்ளே போய் நானுமே இதான் ஃபஸ்ட் டைம் இந்த பூங்காவுக்கு வர்றது. உள்ளே போய் பார்க்க போகிறோம் என்னெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் சூப்பராக இருக்குன்ட்டு. போகலாமா? வாங்க. ஒரே என்ஜாய் தான். என்ட்ரி டிக்கெட் வந்து அடல்ட்டுக்கு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ், கிட்ஸ்க்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸ். நாங்கள் வந்து ரெண்டு ரெண்டாக எடுத்திருக்கோம். ஓகேவா? வாவ், பார்க்க மட்டும்தான் நல்லா இருக்குல்ல? எலக்ட்ரானிக் இவரு இந்த ஈபி இது விஷயமா படித்தாலும் படித்தாரு, எல்லாத்துலேயும் எலக்ட்ரிக்கு எல்லாம் எலக்ட்ரானிக்குன்னு பேசிட்டு இருக்காருப்பா. நம்ம தண்ணியே படலை. ஆனால் ஆக்ஷன் பார்த்தீங்களா? ஆக்ஷன்னா நம்ம பசங்க பண்ணுவாங்க. ஏய் அங்கே பாரு, இங்கே வாயேன், அங்கே பாரு, சூப்பராக இருக்கு. ஏ ஃபிஷ்ஷு பாரு, ஃபிஷ்ஷு பாரு சுஜன். தோ லைட் செட்லாம் போட்டால் நல்லா இருந்திருக்கும்ல லைட்டிங். ஆமாம், இன்னும் எப்போ போடுவாங்க?
நான் போய் விளையாட போயிடுறேன்.
டைம் ஆயிடுச்சு தானே? ம், போய் விளையாடு போ. என்னதான் நம்ம நிறைய இடத்துக்கு கூப்பிட்டு வந்தாலும் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு கூப்பிட்டு வந்தால் தான் அவங்க சந்தோஷம் வெளிப்படுது இல்லை? சுஜன் செம்ம ஜாலியாக இருக்காரு. நீ என்னம்மா படிக்க ஆரம்பிச்சிட்டேம்மா? போம்மா அங்கே போய் புக்கு. நான் வந்து புக்லேயே உட்காந்து புக்குலேயே வந்து அப்படியே இது மாதிரி ஏற்றிக்க போகிறேன். இருந்தாலும் புக்கில் உட்காரதுக்கு எனக்கு மனசு வரல, நான் தள்ளியே உட்காந்துக்கிறேன்.
அம்மா பயமா இருக்கு.
சுஜன் எனக்கு பயமா இருக்குடா நீ ஆடுறது. அவ்வளோ பயம் இருக்குது நீ, அவ்வளோ பயம்.
நான் எனக்குலாம் பயம் கிடையாது.
லட்சத்து லைட்டாக உடஞ்சிருக்க மாதிரி எனக்கே பயமா இருக்கு. அதுல ஸ்ட்ரைட்டா கம்பிலாம் இருக்கு, அதுல போயிடலட்சமா. எதுக்கும் சேஃப்டி முக்கியம் நம்மளுக்கு. இந்த மாதிரி ரகடான வேலை தான் சுஜனுக்கு பிடிக்கும். நேரம் ஸ்ட்ரைட்டா ஏறுறதை விட்டுட்டு தேவையில்லாத பண்றான் பாரு. ஐயோ பயமா இருக்கு, பார்த்து பார்த்து. ஏண்டா இம்மத்தூண்டு ஏறுறது கஷ்டம் பயமா இருக்கான், அவ்வளோ பெருசுல ஏறுறது அவனுக்கு தைரியமா இருக்கான். எனக்கு கூட ஒரு ஆசை, அங்கே ஒரு யானை இருக்கலாம், அந்த யானை கிட்ட போய் ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? இந்த இருக்கு யானை. நீ மைக் உங்ககிட்ட இல்லை, அதனால கேட்டிருக்காதுன்னு நினைக்கிறேன். நீங்க சொன்னது ஒரு யானை இன்னொரு யானையை பார்த்து ஆசைப்படுது தானே சொன்னீங்க.
ஆ போய் விளையாடு போ. ஓ, யானை சர்க்கஸா இது? ஏங்க இந்த மாதிரி சிரிச்சிங்கன்னா அப்புறம் நான் போயிடுவேன். நான் இங்கேருந்து கோச்சிக்கின்னு போயிடுவேன். ஷூ வந்து இந்த அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க, அம்மா டான்ஸ் ஆடும்போது ஸ்கூல் ஷூ தான் போடணும், ஒயிட் ஷூ நல்லா பளிச்சுன்னு இருக்கணும். கஷ்டப்பட்டு துவச்சி கொடுத்தா அது என்ன நிலைமை ஆக போகுதுன்னு மட்டும் பாருங்க.
வா உட்காரு. ஆஹா, நீ உட்காரு.
எனக்கு உள்ள என்ட்ரி ஆன உடனே சின்னதாக ஒரு பார்க் குழந்தைங்களுக்கு விளையாடுற மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் வந்து சில பார்க்லலாம் வந்து பெரியவங்களாம் உட்காந்து அதை சொல்லிகிட்டே இருப்பாங்க, உட்காரக்கூடாது எழுந்துருங்கன்ட்டு. ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை, எல்லாருமே உட்காடுறாங்க, எல்லாருமே ஆடுறாங்க. ஸோ வந்து நல்லா தான் இருக்குது. அடுத்து வந்து அப்படியே வந்தோன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ரோஸ் செடிங்க ஃபுல்லாகவே அங்கங்கே ரோஸ் வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. என்ன பூக்களே தொடாதீர்னு அங்கங்கே எழுதி வச்சுட்டுருக்காங்க, அதனால அதை தொட முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து அங்கங்கே வந்து இந்த குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த கார்ட்டூன்ஸு, பேர்ட்ஸு அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வச்சு அதெல்லாம் நிறைய வந்து பண்ணியிருக்கிறது பார்க்க ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா இந்த கிளி சவுண்டு வந்து நிறைய கேட்குது இங்கே. நிறைய கிளி இருக்குது போல், நிறைய கிளி சவுண்ட் கேட்குது. பச்சை கிளி, பச்சை கிளி முத்துச்சரம் அந்த மாதிரி கேட்குது, நிறைய கேட்குது. அது வந்து நல்ல ஒரு வைப் தருது அந்த கிளியோட சவுண்ட். அங்கே பாரு லட்சும் சுஜன் எங்கே உட்காந்துருக்காங்க பாருங்க. இது என்னது இது?
அவளு
அவ்வளோ அவ்வளோ அப்படியே எங்களை ஒரு ஃபோட்டோ எடுங்க. இவ்வளோ நேரம் நடந்து வந்ததுக்கு கால் வலிக்குது. சுஜன், சுஜனுக்கு வந்து பிடிச்ச இடமா இருந்தா யார் இருக்கா பக்கத்தில், அம்மா இருக்காங்களா அப்பா இருக்காங்கலாம் பார்க்க மாட்டார். ஒரு பாட்டு ஓடி விளையாடிட்டே இருப்பார். லவ்வர்ஸை டிஸ்டர்ப் பண்ணுறேன்னா நான் எங்கே பண்ணுறேன்? அவன் எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணுவான். பா அம்மா நீ என்னம்மா வந்ததில் பாய் போட்டு படுக்கிற மாதிரி வா, ஏந்துமா போகலாம். லட்சு,
நல்லா இருக்கு.
ஐயோ நம்ம குழந்தைங்க வீட்டில் பண்ணுற மாதிரியே பண்ணுறாங்களே. ஒரு பாட்டு வரும்ல, பொட்டானிக் கார்டன் என்றால் லவ்வர்ஸ் பார்க்கு தான், பூவெல்லாம் லவ்வை பார்த்து போடும் மார்க்கு தான் வாங்களே, அந்த மாதிரி அங்கங்கே லவ்வர்ஸாக இருக்காங்க. பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி சிரிப்பாக வருது. நம்ம இப்பெல்லாம் போனது இல்லையே, இருந்தாலும் பரவாயில்ல, ஜாலியாக இருக்கட்டும், சந்தோஷமா. அதெல்லாம் ஒரே சந்தோஷமா இருக்கட்டும். நம்மளுக்கெல்லாம் அந்த மாதிரி கொடுத்து வைக்காது, ஆனால் சந்தோஷமா இருக்கட்டும், பரவாயில்ல. ட்ரெயினா ட்ரெயின் ட்ரெயின் நாங்கள் போய் ட்ரெயினில் உட்காந்துட்டாங்களா என்ன? உங்கள் ஆளே காணோம். பார்க் பெருசு, பட் வந்து இன்னும் நிறைய டெவலப் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் இப்போதான். ம் ஆமாம் தானே சுஜன்?
சென்னைக்குள்ளே இப்படி ஒரு ஏரியா, சாரி குளம் இல்லை ஆறு, என்னென்னவோ இருக்கு.
Yes.
But எப்படி இவ்வளோ கிளியரா பூலாம் விழுந்து பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்குல்ல.
அம்மா, அங்க அங்க
அங்கே பாரு வாத்து வேற இருக்கு. இதில் நான் ஒரு ஹைலைட் கண்டுபிடிச்சேன், இங்க வாங்களேன். மரம் பாருங்களேன் எப்படி வளைஞ்சு நெளிஞ்சு வளர்ந்துருக்கு. அது உண்மையிலேயே மரமா இல்லை சும்மாவான்னு பார்க்குறேன் நான். அங்கே போகக்கூடாது.
அம்மா
இங்கே வந்து ஒரு ட்ரெயின் நிற்குது ட்ராக்கோட. குட்டி ட்ராக்கு குட்டி ட்ரெயின்.
அம்மா
அந்த ட்ராக் ஃபுல்லாக ட்ரெயின் தான் இருக்குது. லைட் போட்டாங்க, லைட் செட்டிங் போய் பார்க்கலாம் வாங்க.
Super light.
But light மட்டும் தான் போட்டிருக்காங்க, அந்த செட்டிங் லைட்லாம் போடல இன்னும். அங்கே பாருங்கள, அந்த மரத்துலலாம் லைட் தொங்குது, அதெல்லாம் இன்னும் ஆன் ஆகல பாருங்க. Thank you. இங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன ட்ரெயின் இதுதான். இன்ஜின் இல்லை, எதுவுமே இல்லை, ட்ரெயின். ஏய் லைட் நல்லா பளிச்சுன்னு போட்டாங்க, நிறைய இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஜீப் நிற்குது. பட் ஜீப்பில் வந்து அந்த ஓட்டுற அந்த ஸ்டேரிங் கூட கிடையாது, ஆனால் ஜீப் நிற்குது. ஆனால் பார்க்கல ஜீப்புன்னு தெரியுது. இப்போ வந்து நம்ம குழந்தைங்க வந்து நம்ம கண்டுபிடிக்கணுமா, நாங்கள் எங்கே இருக்கோம்னு கண்டுபிடிங்க கண்டுபிடிங்கன்றாங்க. நம்ம போய் கண்டுபிடிக்கலாம். அங்கே பாரு, கப்புலேருந்து டீ ஊற்றுற மாதிரி என்னென்னவோ பண்ணி வச்சுருக்காங்க. நான் ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறேன் ஜெகன், பார்க்குறியா? ஆமாம், இதோ இதான் ஐஸ்கிரீமா? பர்கருக்கு மேலே ஐஸ்கிரீம்ன்ற மாதிரி இருக்கு. ஆனால் பாரு, ஐஸ்கிரீம் யார் ரொம்ப நேரம் நிற்கிது, வழியவே இல்லை. இது என்னது? ஓ, இதில் உன்ன மாதிரி யார் இருக்கா சொல்லு பார்க்கலாம். அதோ அந்த கேப் போட்டிருக்கேன் அந்த பொண்ணு. சார் நடுவில் இருக்க பொண்ணு கூட இருக்கு, உன்ன மாதிரியே இருக்கு பாரு.
இது இதுமா
கையை விரி, அதே ட்ரெஸ்ஸு தான் நீ போட்டிருக்கிறது.
அங்க இருக்காங்க.
சேம் சேம். இவர் வேறு செருப்பெல்லாம் கழட்டி விட்டுருவாரு, இவர் தொலைஞ்சிருவாரு. வாங்க போகலாம். இப்போ வந்து பார்க்கில் போய் விளையாட போறீங்க, வாங்க போகலாம். அங்கேயும் நிறைய இருக்கு, நம்ம சரியா சுற்றியே பார்க்கலன்னு நினைக்கிறல. போட் பாரு சுஜன், போட். நேரம் பத்து நாற்பது அப்படின்ற மாதிரி சூப்பராக இல்லை. பத்து இருபதா? சாரி, நேரம் பத்து இருபது. நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அது முப்பது கிட்ட வந்துடும். அதனால தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அட்வான்ஸாக சொன்னேன். ஓகே, இங்கே வந்து என்ன பேட்டரின்னு தெரில, கிளாக் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது, ரொம்ப வேகமாக ஓடுது. நாங்கள் வரும்போது டைம் எட்டில் இருந்தது, இப்போ பத்துக்கிட்ட போயிடுச்சு. ஓகே, மறுபடியும் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விளையாடுறதுக்கு, வாக்கிங் போகிறதுக்கு, ஜாகிங் போகிறதுக்குலாம் சூப்பரான பிளேஸ்னால் இதுதான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நிறைய என் கண்ணில் பட்டது லவ்வர்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. எல்லாரும் ஜோடி ஜோடியாக ஜோடி ஜோடியாக இருக்காங்க. அதில் உங்களுக்கு என்ன வைத்தறிச்சல் நீங்கள் கேட்கலாம். கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துருச்சு, இருந்தாலும் வந்து ஜாலியாக இருக்கும்போது பார்க்க சந்தோஷமாக தான் இருக்குது. சரி ஓகேங்க, அடுத்து இது ஸ்விம்மிங் பூல்னு நினைக்கிறேன். பட் தண்ணி இல்லை. குழந்தைங்க வந்து மறுபடியும் பார்க்கில் விளையாட போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் தான் டைமு, அதுலேயே எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்கள நான் கூப்பிட்டு போய் விளையாட விட்டேன். இப்போ வந்து என்னென்னா நாங்கள் வந்து ஜாலியாக குழந்தையோட டான்ஸ் பார்க்க வந்தோம். அப்படியே வந்து குழந்தைங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன இந்த டைமில் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இங்கே வந்தோம். அவங்களுமே ரொம்ப நல்லா விளையாடினாங்க. நம்ம பிஸி ஷெட்யூலில் வந்து நம்ம குழந்தைங்களுக்காக கொடுக்குற டைமில் ரொம்பவே கம்மியாயிட்டே வருது. நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனோம்னா குழந்தைங்க ஆசைக்காக எங்கேயாவது போகணும்னு நினச்சாலே நம்ம என்ன நினைப்போம், ச்சே இதுக்கு போகணுமா, இவ்வளோ தூரம் போகணுமா, இவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணணுமா, இவ்வளோ காசு வேஸ்ட் பண்ணணுமான்னு நினைக்க நினைப்போம். ஆனால் வந்து அது குழந்தைங்களோட சந்தோஷத்தையும் அவங்களோட அந்த சின்ன வயசில் அவங்க அனுபவிக்க வேண்டியதையும் வந்து இழந்துடுறாங்கன்றது இங்கே நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதுக்காக நீங்கள் என்ன சும்மா கூட்டின்னு போயிட்டு இப்படிலாம் பேசாதீங்கன்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியும். இருந்தாலும் குழந்தைங்களுக்காக கொஞ்சம் அவங்க என்ஜாய் பண்ணட்டும். நம்மளும் சின்ன வயசில் வந்து நான் இங்கே போனதில்லை, அங்கே போ நானுமே உண்மையாக இங்கெல்லாம் வந்ததே கிடையாது. அது அவங்களோட குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம். இருந்தாலும் நம்ம குழந்தைங்கள முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச இடத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு ஃபோனு, டிவி இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து வெளி உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நேரம் பேசிட்டேன் போல எடுத்து. ஓகே, இப்போ வந்து நம்ம குழந்தைங்க ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. இந்த டைமில் அவங்க நல்லா சாப்பிட கொடுத்து அப்படியே தூங்க போட்டுற வேண்டியது தான். நல்லா தூங்குவாங்க நாளைக்கு. ஓகேங்க, இதுதான் இந்த விஷயம். எல்லாத்தையும் சொல்லி முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல இடம், நல்லா சூப்பராக வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கு வேறு எந்த சிந்தனையுமே போகாது. விளையாட்டை தவிர வேறு எதுவுமே தோணாது. அந்த அளவுக்கு வந்து ஜாலியாக இருக்குது. இப்போ நம்ம குழந்தைங்க கிட்ட போகலாமா? வாங்க போகலாம். இவங்க பின்னாடி வாட்டர் பாட்டில் வச்சுட்டு நான் தான் சுற்றிட்டு இருக்கேன். எனக்கும் விளையாடுறதுக்கு ஏதாவது கேம் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.